கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான வியாகுல அன்னையின் பக்தர்களே, ஏற்கனவே நான் முன்னுரையில் சொன்னதைப் போல துன்பம் வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரும் இல்லை. ஒரு சில புனிதர்கள் இருக்கிறார்கள். சிலுவை அருளப்பர் என்றே ஒருவர் உண்டு. ஆண்டவரே எனக்கு சிலுவை தாரும் என்று கேட்டவர். இதெல்லாம் எக்ஸெப்ஷன்ஸ். அன்றாட வாழ்வில் யாரும் எனக்கு சிலுவை வேண்டும் என்று சொல்வதில்லை. ஆகவே வருகிறது, அதை ஏற்றுக்கொள்கிறோம். அந்த ஏற்றுக்கொள்ளுதலில் எப்படி நாம் பரிணாமிக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு உண்மை நிகழ்வோடு கூட ஒரு நிகழ்ச்சியை சொல்லி அதன் பிறகு வாழ முடியும், வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலே மூன்று இறை வாக்கியங்களை சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். இது நடந்தது ஏறக்குறைய முப்பத்தி எட்டு அல்லது நாற்பது ஆண்டுகள் இருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நாற்பது ஆண்டுகள். நான் சாமியாராய் நாற்பத்தோரு வருஷம் ஆச்சு. என்னுடைய இரண்டாவது வருடத்தில் நடந்த நிகழ்வு இது. நாகையில் உதவி பங்கு தந்தையாக இருந்த பொழுது நடந்த நிகழ்வு. என்னை ஒரு வீட்டிற்கு மரியாயின் சேனை அங்கத்தினர்கள் அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்று, ஃபாதர் எங்களோட வாங்க, நாங்கள் சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படின்னாங்க. அனுபவம் குறைவு, அவர்கள் சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிலை. ஆகவே அவர்கள் பின்னால் சென்றேன். எதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, யார்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க, என்ன பேசணும், என்ன சொல்லணும் ஒன்றுமே தெரியல. நான் நைஸாக அங்கே இருக்க ஒரு அம்மாட்ட கேட்டேன், எங்கே தான் கூட்டிகிட்டு போகிறீங்க, என்ன தான் சொல்லணும்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மனத்தளவிலாவது நான் தயாரித்து கொண்டு வருவேன் என்று சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃபாதர், நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. எனக்கு மனசு ஒரு மாதிரி குறு குருன்னு இருந்துச்சு. ஒன்றும் தெரியாமல் போய் என்னத்தை போய் சொல்கிறது, நாங்கள் சொல்கிறத நீங்கள் சொல்லுங்கள் ஃபாதர்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் விடாப்பிடியாக அந்த அம்மாட்ட நைஸாக பேசிகிட்டே இருந்தேன். ஏதாவது ஒரு குழு கொடுங்களேன். அப்போ அவங்க சொன்னார்கள், அவர்கள் சற்று வேதனையில் இருக்கிறார்கள், நீங்கள் ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பா கரெக்ட், ஏதோ ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நானும் சரின்னு சொல்லி போனேன்.
போனேன், அங்கே உட்கார்ந்தேன். அந்த அம்மாவை பார்த்தேன். அந்த அம்மா கொஞ்சம் கவலையாக தான் இருந்தாங்க. ஆனால் இவர்கள் சொன்ன மாதிரியோ அல்லது நான் எதிர்பார்த்த அளவிற்கோ அவர்கள் அப்படி ஒன்றும் மிகவும் கவலைப்பட்டு தோ சோர்ந்து போய் அழுது கொண்டெல்லாம் இல்லை. போய் உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு, ஃபாதர் நீங்கள் நாலு வார்த்தை அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கன்னாங்க. என்ன நடந்தது, எதற்கு ஆறுதல் சொல்ல வேண்டும், யாரும் இறந்து விட்டார்களா, என்ன ஒன்றுமே புரியல. சும்மா போய் ஆறுதல் சொல்லுங்கன்னொடனே நான் அப்படி பெக்க பெக்க முழித்தேன். அந்த அம்மா அனுபவம் நிறைந்த ஒரு அம்மா, இப்போ ரீசெண்டாக தான் இறந்தாங்க. அனுபவம் நிறைந்த ஒரு தாய். அவருடைய வாழ்க்கையில் நடந்ததைத்தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த வியாகுல அன்னை அன்று வியாகுலத்தை மட்டுமே நான் சொல்ல வேண்டும், அழ வைக்க வேண்டும், உங்களை துன்பத்திற்குள் ஆளாக்க வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோள் அல்ல. நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்களை குறி உங்களை அழ வைக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. அழுகைக்கு மத்தியில் எப்படி ஆனந்தமாக இருக்க முடியும் என்பதைத்தான் வலியுறுத்தி சொல்ல ஆசைப்படுகிறேன். அழுகை அனைவருடைய வாழ்க்கையிலும் உண்டு. இல்லறமாக இருக்கட்டும், துறவரமாக இருக்கட்டும், தனியறமாக இருக்கட்டும், எல்லா அறத்திலும் அழுகைகள் உண்டு. தெரிந்தழலாம், தெரியாமல் அழலாம், உள்ளுக்குள் அழலாம், மனவேதனையோடு அழலாம், அறைக்குள் அழலாம். எங்காவது ஒரு நாள் யாராவது எப்படியும் அழுதுதான் ஆக வேண்டும். ஆகவே அந்த அழுகையிலோடு நாம் வாழ வேண்டும் என்பதல்ல என்னுடைய குறிக்கோள். எந்த அறமாக இருந்தாலும் அந்த அழுகைக்கு நடுவிலே ஆனந்தம் இருக்கிறது. ஆண்டவனது கரம் பற்றி நடக்கின்ற பொழுது, அந்த ஆண்டவனே நான் சிக்கன பிடித்து கொள்ளுகின்ற பொழுது எனக்கு ஆனந்தம் இருக்கிறது என்பதைத்தான் உங்களுக்கு சொல்ல இந்த நிகழ்வை நான் தேர்ந்தெடுத்தேன். அவர்களுக்கு மூன்று ஆண் பிள்ளைகள். அந்த மூன்று ஆண் பிள்ளைகளையும் அவர்கள் மிக சிறப்பாக வளர்த்திருக்கிறார்கள். இளமை இளமையிலேயே விதவையானவர்கள். ஆகவே எனக்கு ஆண்டவர் மூன்று குழந்தைகளை கொடுத்திருக்கிறார். இந்த மூன்று குழந்தைகளோடு நான் என்னுடைய கணவரை இந்த குழந்தைகளிலே கண்டு அவர்களோடு நான் மகிழ்வோடு நிறைவோடு வாழ்வேன் என்ற ஒரு வைராக்கியத்தோடு குழந்தைகளை வளர்த்திருக்கிறார். வளர்த்த எல்லோரும் நல்ல வேலையிலே நல்ல அமர்வுக்கு வந்திருக்கிறார்கள். அதிலே மூத்த மகன் ஒரு நாள் வீட்டிற்கு வெளியே, எல்லாம் கடற்கரையில் இருக்கவங்க, மீன் பிடிக்காரவங்க, கடற்கரையில் வெளியே வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்து தன்னுடைய வலையை பழுது பார்த்து கொண்டிருக்கிறார். நண்பர்களோடு உட்கார்ந்து வலையை பழுது பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது யாரோ ஒருவர் விரட்ட விரட்டப்படுபவர் வேகமாக ஓடி வந்து இவருடைய வீட்டுக்குள்ளே நுழைந்து கொள்கிறார். யாரோ நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிறானே அப்படின்ட்டு அங்கே பார்க்குறார். யாரா ஓடுறது அப்படின்னு பார்த்துட்டு இந்த பக்கம் விரட்டிட்டு வரவனை பார்த்து, ஏ நில்லு நில்லு, யார் யார் எங்கே ஓடுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்தவர்கள் கையிலே சுளுக்கி என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள், அது மிகப்பெரிய மீன்களை குத்தி எடுக்கின்ற பொழுது குடலோடு சாய்த்து கொண்டு அது வெளியே வரும். இது அவசரத்திற்கும் ஆபத்திற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி கடலிலே. ஆகவே அந்த கருவியோடு வந்தவன் இவன் அவனுக்காக உதவி செய்கிறான் போல இருக்கிறது என்று சொல்லி இவருடைய வயிற்றிலே சொருகி விடுகிறான். எல்லோருக்கும் தெரியும், அந்த கருவியை எடுக்கின்ற பொழுது குடல் சாய்ந்து நிச்சயமாக சாகப் போகிறான் என்பது.
அந்த பையனும் ஒரு அரை மணி நேரத்தில் அப்படி இப்படி என்றெல்லாம் எடுத்து பார்க்கிறார்கள், முடியவில்லை, இறந்து போகிறான். யார் செய்த தவறு? எதற்கு இப்படி ஒரு இறப்பு? ஏன் இந்த தாய்க்கு மற்றும் ஒரு வேதனை? ஆகவே அவன் இறந்து போகிறான். இறந்த பிற்பாடு இந்த தாய் இன்னும் எனக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த இரண்டு பிள்ளைகளோடும் வாழ வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தோடு வாழ கற்றுக்கொள்கிறாள், வாழ்ந்திருக்கிறாள். ஆனால் விதி விளையாடுகிறது. இரண்டாவது பையன் மிகச்சிறப்பாக படித்து சென்னையிலே நேர்காணல் ஒன்றுக்காக சென்று வந்திருக்கிறான். செல்லுகின்ற சென்று அங்கிருந்து தொலைபேசியில், அப்போல்லாம் அந்த சுற்றுற ஃபோன் நிறைய பேருக்கு தெரியாது, இப்போல்லாம் தட்டுற ஃபோன், தேய்க்கிற ஃபோன், அப்போல்லாம் அது சுற்றுற ஃபோன், அதுக்கு காற்று கடந்து நம்ம ஃபோன் பண்ணணும் வரிசையில் நின்று, நான்லாம் பண்ணியிருக்கேன். ஆகவே அந்த டயல் மெத்தடில் காற்று கிடந்து தன்னுடைய தாயிடம், அம்மா நான் செலக்ட் ஆகிட்டேன், எனக்கெல்லாம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வாரம் கழித்து திருப்பி வர சொல்லியிருக்காங்க, நான் நைட்டு வண்டி ஏறி வருகிறேன் அப்படின்னு சொல்லி, அப்பொழுது திருவள்ளுவர், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து அப்படிலாம் இருந்துச்சு. ஆகவே அதில் வருகிறேன் என்று வந்தவன் சீர்காழியில் எதிர்பாராத விதமாக நடந்த ஒரு விபத்தில், ஆக்சிடெண்ட்டில் நான்கு பேர் செத்து போகிறார்கள். அதில் இந்த பையனும் ஒருவன். அடுத்த மூன்று மாதத்தில் நடந்த ஒரு இடி. அப்பொழுதும் அந்த தாயிடம் போய் ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நம்ம எல்லாரும் சொல்கிறது தான், நம்ம யாரையும் குறையாக சொல்ல வேண்டாம், இது யதார்த்தம், இதுதான் நமக்கு தெரிந்த வழியிலே நாம் சொல்லுகின்ற ஆறுதல். மரியாயின் சேனையாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்து சகோதரர்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கட்டும், நாம் நாம் நம்புகின்ற கடவுளைத்தான் மையப்படுத்தி ஆறுதல் சொல்லுவோம். ஆகவே அவர்கள் இருந்த இடத்துல இருந்த ஒரு சில இஸ்லாமிய சகோதரர்களும் இந்து சகோதரர்களும், உனக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, அதனால தான் நீ கஷ்டப்படுற, ஆகவே நீ சிக்கலில் இருக்கும் சிங்கார வேலனை சென்று சந்தித்தால், சிக்கல் தெரியும் உங்களுக்கு, நாகப்பட்டினம் போகிற வழியில் லாஸ்ட் பிளேஸ் அதுதான். ஆகவே அந்த சிக்கலிலே நீ சென்று அவரை நீ வழிபட்டால் சரியாகிவிடும் என்று ஒரு சிலர் அவர்கள் சொன்ன அவர்களுக்கு தெரிந்த விதத்தில் ஆறுதல் சொன்னார்கள். இஸ்லாமிய சகோதரர்கள் நாகூருக்கு சென்றால் இது போன்ற இந்த கட்டுகளெல்லாம் இந்த செய்வனையெல்லாம் எடுக்கப்படும், இனி ஏன் அங்கே போகக்கூடாது என்று அந்த தாயிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவளோ அதை பற்றி எதுவுமே பேசாமல் இருந்திருக்கிறாள். பிறகு நான் அங்கே சின்ன சாமியாரை போன பிற்பாடு நடந்த நிகழ்வு, அது நடந்தது இப்படித்தான் என்பது பிறகுதான் எனக்கு தெரிந்து அந்த வீட்டிற்கு நான் சென்றேன். மூன்றாவது பையன், இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஆறு ஆறு மாதத்திற்குள் நடந்து ஏறக்குறைய ஒரு ஆண்டு நான் போய் சார்ஜ் எடுத்த அப்போ இந்த இது நடந்திருக்கிறது. என்ன ஆச்சு? இந்த பையன் நன்றாக படித்தவன், கடலிலே வேலை செய்கிறவன், அரசு பணியிலே இருக்கின்ற மூணாவது பையன். ஏற்கனவே இரண்டு மகனை அவள் இழந்து விட்டால் இனி இவனை இழப்பதற்கு அவள் தயாராக இல்லை. ஆகவே இவனை கண்ணும் கருத்துமாக மிக கவனமாக வளர்த்திருக்கிறாள். வேலைக்கு போகிறது வர்றது எல்லாம் கவனமாக இருந்திருக்காங்க. ஆகவே இந்த பையனும் பொறுப்பாக இருந்த பையன்.
அவன் என்ன செய்திருக்கிறான் நமக்கெல்லாம் தெரியும். இங்கே இருக்கவங்களை விட கடற்கரை ஓரம் இருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களிலே புயல் வருவது மிக சகஜம். ஆகவே அந்த வருடம் புயல் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஒரு ஹாங்காங்கிலிருந்து வந்த ஒரு கப்பல் தண்ணீர் இல்லாமல், குடிக்க தண்ணீர் இல்லாமல் தாங்கள் தவிப்பதாக ஒரு எஸ்ஓஎஸ் மெசேஜ் ஒன்று நாகப்பட்டினத்துக்கு சொல்லியிருக்காங்க. நாங்கள் குடி தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுகிறோம், எங்களிடம் கடல் நீரை நல்ல நீராக மாற்றுகின்ற வைத்திருந்த அந்த க கருவியும் பழுதாகிவிட்டது. ஆகவே தண்ணீர் இல்லாமல் ஏறக்குறைய ஒரு வாரம் கஷ்டப்படுகிறோம். மூன்று நாட்களுக்கு தேவையான தண்ணீரை கொடுத்தால் அருகில் இருக்கின்ற பெரிய க துறைமுகமான கடலூருக்கு சென்று நாங்கள் த எப்படியாவது சமாளித்து கொள்ளுவோம், உதவி செய்ய முடியுமா என்று கடற்கரை கடல் மூன்று கிலோமீட்டருக்குள்ளே இருந்து நாகப்பட்டினத்துக்கு செய்தி கொடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது அரசு அலுவலகத்தில் இருந்த அந்த உயர் அதிகாரி வேலையில் இருந்த நான்கு பையன்களையும் கூப்பிட்டு, இந்த மாதிரி சொல்கிறாங்கப்பா, நீங்கள் போங்க, அலை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம், ஆகவே கடலுக்குள்ளே யாரும் போக வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கோம், ஆனால் இந்த அலைகள்லாம் நமக்கு சகஜம்தான், நீங்கள் விரும்பினால் போங்க, இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த மூணு பையங்கள் நாலு பையங்களும் ரொம்ப சந்தோஷமாக, என்ன சார் கடல் தான் நமக்கு விளையாட்டு திடல், இதில் இதான் ஒன்றும் இதை விட ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லையே, குடல் கொஞ்சம் கடல் கொஞ்சம் கொந்தளிப்பாக இருக்குது, போயிட்டு வந்துடுறோம் சார்னு சொல்லி பேரல் நிறையா தண்ணீர் எடுத்துக்கொண்டு அவர்கள் நான்கு நாட்களுக்கு தேவையான தண்ணீரை எடுத்து கடலுக்குள் மூன்று கிலோமீட்டர் கடலுக்குள் சென்று கொடுத்து விட்டு அவர்கள் கொடுத்த அன்பளிப்பு பரிசுகளை எல்லாம் வாங்கி கொண்டு மீண்டும் திரும்பியிருக்கிறார்கள். திரும்பிய பொழுது கடற்கரைக்கு அருகிலே வந்த பொழுது ஒரு பெரிய அலை அவருடைய கப்பல் அவருடைய படகை கவிழ்த்திருக்கிறது. இதெல்லாம் அவர்களுக்கு சகஜம். அடுத்த அலையிலே அது மேலே வந்துவிடும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே விழுந்த பொழுது சந்தோஷமாக கத்திக்கொண்டே உள்ளே போனார்கள். மீண்டும் வெளியே வந்தது. நான்கு பேரில் மூன்று பேர் இருந்தார்கள். இந்த ஒரு பையனை மட்டும் காணவில்லை. தேடினார்கள். வேதாரண்யத்திலே அவனுடைய பூத உடல் வருவதாக சொன்னார்கள். ரெண்டு நாட்கள் கழித்து அந்த உடல் எடுக்கப்பட்டது, புதைக்கப்பட்டது, எல்லாம் செய்து முடித்தார்கள். இந்த நிகழ்வைத்தான் மையப்படுத்தி ஏதோ வீட்டில் நடக்கிறது, இந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று அதற்குத்தான் என்னை அழைத்து சென்றார்கள். இதுதான் பேக்ரவுண்ட். நானும் போய் உட்காந்து பெக்க பெக்கன்னு முழிக்கிறேன், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உடனே அந்த அம்மா தான் ஆரம்பித்தாங்க. நான் I am not exaggerating, நான் எதையும் கூட்டி குறைத்து உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நான் மீண்டும் சொல்லுகிறேன், அழுகைக்காக நான் இதை சொல்லவில்லை. மூன்று மகனை அடுக்கடுக்காக இழந்த அந்த தாயினுடைய அழுகை நான் சொல்லவில்லை. நம்முடைய கண்களிலே கண்ணீர் இருக்கிறது என்பது எனக்கு புரியும், அனுபவித்த எனக்கும் இருக்கிறது. மூன்று குழந்தைகளை ஒன்றன் பின் ஒன்றாக இழந்த அந்த தாய் கடைசியில் அவள் மிகவும் சோர்ந்து போனாள் என்று நினைத்து என்னை கூட்டிக் கொண்டு ஆறுதல் சொல்ல சொன்னார்கள். நானும் போய் உட்கார்ந்து இதுதான் பேக்ரவுண்டுன்னு உட்காந்துட்டே இருக்கேன். என்ன ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது, எங்கே சொல்கிறது, என்ன சொல்கிறது, ஒரு குழந்தைன்னா பரவாயில்ல, மூணு குழந்தையும் இழந்துட்டுருக்காங்களே அப்படின்னு யோசித்து கொண்டிருந்த பொழுது அந்த தாயாகவே ஆரம்பித்தாள். ஃபாதர், உங்களுக்கெல்லாம் தெரியாததில்லை, நீங்கள் படிக்காததில்லை, நான் ஒன்றும் அதிகம் படித்தவள் அல்ல, இருந்தாலும் சொல்லுகிறேன், நான் சோர்ந்து விடவில்லை, நான் வீழ்ந்து விடவில்லை. நான் மூன்று குழந்தைகளை இழந்து விட்டேன், என்னுடைய கணவரை இளமையிலேயே இழந்து விட்டேன் என்பதற்காக வருத்தப்படவில்லை. உங்களுக்கு தெரியாதது இல்லைப்பா, திரும்ப திரும்ப சொல்ல, உங்களுக்கு தெரியாதில்லை, நீங்கள் படிக்காததில்லை. யோபு ஆகமத்தில் எல்லாவற்றையும் யோபு இழந்தார், எல்லாவற்றையும் இழந்தார். ஆனால் அவர் ஆண்டவருக்கு பொறுப்புள்ளவராக இருந்தார். அவர் சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும் ஃபாதர். ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். இதில் என்ன ஃபாதர் இருக்குது நான் வருத்தப்படுறதுக்கு? அவர் கொடுத்தார், அவர் எடுத்துக்கொண்டார். எனக்கு ஒரே ஒரு வருத்தம், இந்த மூன்றாவது பையனுக்கு திருமணம் செய்து வைத்தேன். அவள் இப்பொழுது அவளோடு இருக்கின்ற இந்த மனைவி, அவனுடைய என்னுடைய மருமகள் இளம் விதவையாகிவிட்டாளே என்றுதான் நான் வருத்தப்படுகிறேனே ஒழிய என்னுடைய மூன்று குழந்தைகளை நான் இழந்து விட்டேன் என்று நான் வருத்தப்படவில்லை. நானாவது மூன்று குழந்தைகளை பெற்ற பிற்பாடு விதவையானேன். ஆனால் இவள் திருமணம் முடிந்தவுடனேயே விதவையாகிவிட்டாளே என்றுதான் வருத்தப்படுகிறேன். இவளை கைப்பிடிக்கக்கூடிய கணவன் என்று யாரும் வருவார்களா? நிச்சயமாக வரமாட்டார்கள். அதற்காகத்தான் வருத்தப்படுகிறேன். நான் ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்று எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள எனக்கு தைரியம் இருக்கிறது என்று சொன்னாள். மீண்டும் சொல்லுகிறாள், ஆண்டவர் என் நாயன், எனக்கு என்ன குறைவு? திருப்பாடல் இருபத்தி மூன்று. எனக்கு என்ன குறைவு ஃபாதர்? எல்லாம் கொடுத்தார், எல்லாம் நிறைவாக கொடுத்தார். உங்களுக்கு தெரியாததில்லை ஃபாதர். திருப்பாடல் ஒன்று, நான் ஆண்டவர் ஆகிய ஆண்டவர் என்னை வய ஆற்றோரம் நடப்பட்டிருக்கின்ற ஒரு மரமாக வைத்திருக்கிறார் ஃபாதர். நான் எந்த விதத்திலும் குறைந்து போக மாட்டேன், அழிந்து போக மாட்டேன், எதுவும் எனக்கு நடக்காது என்பது எனக்கு தெரியும். காரணம், நான் ஆற்றங்கரையோரம் நடப்பட்ட ஒரு மரமாக இருக்கிறேன், சோர்ந்து போகவே மாட்டேன், வீழ்ந்து விடவே மாட்டேன் ஃபாதர் என்று அவர்கள் சொன்னார்கள். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கப்ப, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ஃபாதர், இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க ஃபாதர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த இது வரைக்கும் சொன்னது நாங்கள் பரீட்சைக்காக படித்தது உண்டு. கடைசியில் ஒரு வாசகம் சொன்னாங்க பாருங்கள், அதை தான் நான் உங்களுக்கு எடுத்து படித்து காட்டுகிறேன். பரீட்சைக்காகவும் படிக்கலை, அங்கே படிக்கிறப்ப நான் படிக்கவும் இல்லை. அந்த அம்மா சொன்னாங்க, நான் பைபிள் நிறையா படிக்கிறோம் ஃபாதர், ஆனால் ஆண்டவர் அதன் வழியாகத்தான் எனக்கு உதவி செய்கிறார் என்று சொல்லி, உங்களுக்கு தெரியாததில்லை ஃபாதர், நான் அதிகம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அபாக்குக் மூன்றாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள் இங்கே தான் இருக்குது. படித்தப்ப சாமியாராகிறப்ப இதை படிக்கவே இல்லைங்க. நான் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன். நீங்கள் என்ன வேணும்னா பெரிய சாமியாராக நீங்கள் நினைக்கலாம், வெக்கத்தை விட்டு சொல்கிறேன். இப்படி ஒரு வாசகம் இருந்ததாகவே எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் பரீட்சைக்காக படித்திருக்கிறோம். இறைவாக்கினர்கள் பெரியவர்கள் சிறியவர் என்று தந்தையவர்கள் எல்லோருக்கும் தெரியும். பெரிய இறைவாக்கினர்கள் சிறிய இறைவாக்கினர் என்று படித்திருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு அருமையான வசனம் இருக்கிறது என்பது எனக்கு தெரியவே தெரியாது. இதோடு கூட என்ன ரெண்டு வசனங்களை படித்து முடிக்கிறேன். ஏன் துன்பம் என்று கேட்பதை விட, ஏன் வேதனை என்று கேட்பதை விட, ஏன் எனக்கு ஆண்டவன் இப்படி செய்து விட்டான் என்று அங்கலாய்ப்பதை விட, ஆண்டவர் இதிலும் என்னோடு இருக்கிறார், இந்த கண்ணீரிலும் எனக்கு ஆனந்தத்தை தருகிறார், இந்த கண்ணீரிலும் நான் வாழ முடியும் என்று இல்லறம் துறவரம் தனியறம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அற்புதமான ஒரு வசனம். வெட்கி போனேன். அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போன நான் நான் ஆறுதல் பெற்று வந்தேன். எப்படி? இந்த வாக்கியம்தான், இந்த வசனம்தான் படிக்கிறேன் பாருங்க. அபாக்குக் இறைவாக்கினர் மூன்றாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது. அத்திமரம் துளிர்த்து அரும்பாமல் போயினும் நஷ்டம், ரைட்? திராட்சை கொடிகள் கனி தராவிடினும் ஏமாற்றம், ஒலிவ மரங்கள் பயனற்று போயினும் எல்லாம் போச்சு, வயல்வெளி வயல்களில் தானியம் விளையாவிடினும் நஷ்டம், ஏமாற்றம், கிடையில் ஆடுகள் யாவும் அழிந்து போயினும் எல்லாம் போச்சு, பெருத்த நஷ்டம், தொழுவங்களில் மாடுகள் இல்லாது போயினும். இதெல்லாம் நமக்கு நல்லா புரியும் இந்த வார்த்தைகளெல்லாம். ஆகவே தொழுவத்தில் இருந்த மாடுகளெல்லாம் one by one one by one செத்துச்சோ என்ன ஆச்சோ எல்லாம் காலி, பெரிய நஷ்டம். இவ்வளவு நடந்தும் நீங்களோ நானோ அங்கே இருந்தால் அந்த மரியாயின் சேனை அங்கத்தர்கள் கூட்டிகிட்டு போனாங்களே, அவங்க பயந்துட்டாங்க. ஐயோ இந்த அம்மா அங்கே போயிடுவாங்களோ, சிக்கலுக்கு போயிடுவாங்களோ, அல்லது நாகூருக்கு போயிடுவாங்களோ, ஆண்டவரை மறுதளிச்சிருவாங்களோ அப்படி இப்படி நினச்சி தான் என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த அம்மா தெளிவாக சொல்கிறாங்க, நான் இங்கும் போக மாட்டேன், அங்கும் போக மாட்டேன், எங்கும் போக மாட்டேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிக்கன பிடித்திருக்கிறேன். அன்னை கன்னிமரியால் படாத துன்பங்களா நான் படுகிறேன், இதெல்லாம் சமாளிக்க என்னால் முடியும், வாழுவேன் என்று சொல்லி இந்த வாக்கியத்தை திருப்பி படிக்கிறாங்க. நம்மளாக இருந்தால் ஒன்று கடவுள் மேலே பாரத்தை போடுவோம், என்ன கடவுள் இப்படி பண்ணிட்டாருன்னு, அல்லது தற்கொலை முயற்சி. இப்பொழுது அதுதான் நாம் எல்லோரும் மிக எளிதாக பண்ணுகிறோம். குடும்பத்தில் டர்புருன்னா உடனே விஷத்தை குடிக்கிறேன், பால்டால் குடிக்கிறேன், அதை குடிக்கிறேன், இதை குடிக்கிறேன். இளைஞர்களிடம் ஒரு தொட்டாசினிங்கி மனம் இருக்கிறது. ஆ ஊன்னா உடனே விட்டுறது, ஓடிடுறது, முடியாது என்று சொல்வது. ஆனால் இந்த தாய் அப்படி சொல்லவே இல்லை. காரணம் இந்த பதினெட்டு பத்தொன்பதாவது வசனங்கள். பதினெட்டில் சொல்லுகிறார், இவ்வளவு இவ்வளவு நடந்த பிற்பாடும் நான் ஆண்டவரில் களி கூறுவேன், என் மீட்பரான கடவுளில் மகிழ்ச்சியுறுவேன். இவ்வளவு நடந்தாலும் நான் ஆண்டவரிலே மகிழ்ச்சியாக இருப்பேன், களி கூறுவேன். காரணம் என்ன? அதான் அவர் சொல்றார் பாருங்க, ஆண்டவராகிய என் தலைவரே என் வலிமை. எங்க போய் முடிக்கிறார் பார்த்தீங்களா அந்த அம்மா, இந்த ஆசிரியன் அபாக்கூக் எங்க போய் முடிக்கிறார் பாருங்க. ஆண்டவரே என் வலிமை, அவர் என் கால்களை பெண்மானின் கால்களை போல் ஆக்குவார், உயர்ந்த இடங்களுக்கு என்னை நடத்தி செல்லுவார். இவ்வளவு நஷ்டம் ஆயும் ஆண்டவரே என் வலிமை, அவர் என் என் கால்களை பெண்மானின் கால்களைப் போல உறுதியுள்ளதாக மாற்றுவார், உயர்ந்த இடங்களுக்கு அழைத்து செல்வார். அதான் ஆனந்தம். அதுதான் அந்த முதலிலே நான் படித்த கண்ணீருக்கு மடியிலே இடையிலே ஆண்டவர் தருகின்ற ஆனந்த கண்ணீர். அவளால் வாழ முடிந்தது. அன்னைக்கு தாங்க எனக்கு இப்படி ஒரு வசனமே இருக்குங்கிறதே தெரியும். நான் மீண்டும் சொல்லுகிறேன், வெட்கத்தை விட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி ஒரு அற்புதமான வசனம் ஒன்று இருக்கிறது என்பது பரீட்சைக்காக படித்திருக்கிறோம். ஆனால் இது ஒரு நாளும் பரீட்சையில் யாரும் கேட்கறது இல்லை, கேட்டதும் இல்லை, படித்ததும் இல்லை. ஆகவே அவங்க என்கிட்ட மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு தெரியாதது இல்லை ஃபாதர், நீங்கள் பைபிளில் படிக்காதது இல்லை ஃபாதர் என்று சொல்லி சொல்லி ஏராளமான வார்த்தைகளை சொன்னார்கள். அன்னைக்கு தான் நான் முடிவெடுத்தேன், இனி சாகிறதுக்குள்ளேயாவது எத்தனை முறை பைபிளை படிக்க முடியுமோ அத்தனை முறை அதை படித்து பார்த்து விட வேண்டும். ஒரு சாதாரண பெண்மணி இந்த விவிலியத்தை வாழ்க்கையாக வைத்திருக்கிறாள் என்றால், ஆரம்பத்தில் குருத்துவத்தின் ஆரம்பத்திலேயே எனக்கு ஆண்டவன் கொடுத்த ஒரு நிகழ்வாக இதை எடுத்துக்கொண்டு விவிலியத்தை படிக்க ஆரம்பித்தேன். அற்புதமான வார்த்தைகள் இதில் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டேன். ஆகவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, வாழ முடியும், வாழ வேண்டும். கண்ணீர் ஏன் என்ற கேள்வியை கேட்காதீர்கள். எனக்கு ஏன் இந்த துன்பம் என்று ஒரு நாளும் அங்கலாய்க்கா அங்கலாய்க்காதீர்கள். எனக்கு ஆண்டவன் இப்படி செய்து விட்டானே என்று ஆண்டவன் மீது குறை சொல்லாதீர்கள். வாழ முடியும், வாழ வேண்டும். அதற்காக அன்னை கன்னிமரியாவுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை மட்டும் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். மார்க் எழுதிய நற்செய்தியில் இருக்கிறது. அவர் ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருந்த ஒரு மதிய வேளை, சாப்பிடக்கூட அவருக்கு நேரம் இல்லை. ஆகவே அவர் சாப்பிட வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் ஊர் மக்கள் எல்லாரும் என்ன செய்தார்கள்? அவரை கட்டி பிடித்து வந்தார்கள் என்று நீங்கள் பார்ப்பீர்கள். அவரை பிடித்து கட்டி பிடித்து கட்டி பிடிச்சல கட்டி வயா அப்படின்னு அதனுடைய அந்த கிரீக் வார்த்தையினுடைய மூலம் அவர் மதிமயங்கி, மென்டல், அதிலே இருக்கும் வார்த்தை, மதிமயங்கி பேசுகிறார். மென்டலி அந்தாலும் மணி இப்போ பன்னெண்டு ஒன்று ஆகுது, கரெக்டு. சாப்பிட்ற நேரத்தில் இருந்தால் பாட்டு பேசியிருக்கான், அவர் லூசு தான் அந்த வார்த்தை, அவன் லூசு பையன்னு சொன்னார்கள். இந்த லூசு பையனை உங்கள் பிள்ளைங்கள்ட்ட யார்ட்டா சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? உங்கள் பையனை நானே சொல்கிறேன்னு வச்சுங்க, ஒரு பையனை பார்த்து என்னடா லூசு அப்படின்றீங்க, நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்குவீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். <laughs> அருமையாக ஃபாதர் சொல்லிட்டாரு அப்படின்னு ஒத்துக்குவீங்களா? நெவர். என்ன ஃபாதர் என் பையனை போய் லூசுங்கிறீங்க, அவன் நல்ல பையன் ஃபாதர், விளையாட்டாக சொன்னேன். என்ன விளையாட்டாக சொல்கிறீங்க ஃபாதர்? இதான் விளையாட்டாக சொல்கிறது? கோபம், ஆத்திரம், ஆவேசம் நிச்சயமாக வர வேண்டும். அதுதான் பாசம். அன்னை கன்னிமரியாளும் அங்கே இருந்தாள். அவள் காதுபடதான் அவர்கள் சொல்லுகிறார்கள், இவன் மதிமயங்கி இருக்கிறான், ஆகவே இவனை பிடித்து கொண்டு போக வேண்டும் என்று பிடித்து கொண்டு போனார்கள். அவரை லூசு எப்படி கட்டி பிடிச்சு கொண்டு போமோ அந்த மாதிரி கொண்டு போனார்கள் என்று அந்த மூலம் சொல்லுகிறது. இந்த வேதனைகளை அன்னை தாங்கி இருக்கிறாள். நான் சொன்ன அந்த அன்னையைப் போல இந்த அன்னையும் தன்னுடைய மகனுக்காக இந்த துன்பங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறாள். நாமும் வாழ முடியும், வாழ வேண்டும். அந்த வியாகுல அன்னை சிலுவையில் இருந்த பொழுதுதான் வியாகுலம் என்று நினைக்காதீர்கள். வாழ்நாள் முழுவதும் அவளை ஏசியவர்கள் உண்டு, வேசி என்று சொல்லாமல் சொன்னவர்கள் உண்டு. ஆனாலும் ஒரு நாளும் மனக்கலக்கம் கொள்ளாமல் வாழ்ந்தவள். காரணம், புனித பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லுகின்ற வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னுடைய வார்த்தைகள் அல்ல. சாப்பாட்டு நேரம், பசி, சாமி ரொம்ப சொல்கிறாரு, இந்த வார்த்தை யாரையா கேட்குறான், சாப்பிட போகணும்னு நீங்கள் நினைக்கலாம். என்னை திட்டுங்க, என்னால் தான் லேட் ஆகிடுச்சுன்னு சொல்லுங்கள். ஆனால் இந்த வார்த்தைகளோடு செல்லுங்கள். மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் வார்த்தைகள் இருக்கிறது என்பதை உங்களுக்கு விளக்கம் செய்கிறேன். ரோமையர் பதினொன்று இருபத்தொன்பது, ஏனெனில் கடவுள் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருள் கொடைகளையும் திரும்ப பெற்றுக்கொள்வது இல்லை. இல்லறமாக இருக்கட்டும், துறவரமாக இருக்கட்டும், தனியறமாக இருக்கட்டும், அதிலே வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு அருள் ஆசிரியை தருகிறார். இருதயராஜ், நீ மோசமான ஆளாக இருக்க, உன்னை நான் அழ வைப்பேன், உனக்கு நீ கேட்பதை எதையும் நான் தரமாட்டேன், நீ உன்னுடைய துறவரத்திலே அழ வேண்டும், உன்னை உண்டு இல்லை என்று நான் பார்த்து விடுகிறேன், உன்னை நான் நம்பினேன், நீ நல்ல சாமியார் இல்லை என்று என்னை பழி வாங்கக்கூடிய தெய்வம் அல்ல அவர். அதனுடைய மூலம் மீண்டும் நான் சொல்லுகிறேன், அவர் கொடுத்த அருள் வளங்களையும் அழைப்பையும் கொடுத்த அருள் வளங்களையும் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை என்று சாதாரணமாக இருக்கு. ஆனால் இதனுடைய உண்மையான மொழிபெயர்ப்பு திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாதவராக இருக்கிறார். It's not in his nature. Irudayaraj, உன்னை நான் நம்பினேன், நீ நல்லவன் நினைச்சானா நீ அயோக்கிய பயலா இருக்க, ஆகவே உன்னால் எனக்கு அவமானம், திரு அவைக்கு அவமானம், உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று நினைத்து கூட பார்க்க முடியாத, it's not in his nature, அவருடைய தன்மையிலே அது இல்லை. மன்னிக்கின்ற தெய்வம், உதவி செய்கின்ற தெய்வம், வாழ வைக்கின்ற தெய்வம், துன்ப வேளையிலே கரம் கொடுத்து தூக்கி விடுகின்ற தெய்வம், அதுதான் அவருடைய நேச்சர். அதைத்தான் புனித பவுலடியார் சொல்லுகிறார்.
விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருள் வளங்களையும் இறைவன் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாதவராக இருக்கிறார். நீங்களும் நானும் தான் வருத்தப்படுகிறோம். நீங்களும் நானும் தான் அந்த கண்ணீருக்கு இடையிலே ஆனந்தத்தை காண மறுக்கிறோம். கண்ணீருக்கு மத்தியிலே ஆண்டவன் ஏதோ ஒரு விதத்தில் நிச்சயமாக ஒரு ஆனந்தத்தை, இது கடந்து போகும், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். வாழ முடியும், வாழ வேண்டும். வாழ்ந்தவருடைய கதைத்தான் உங்களுக்கு சொன்னேன். எல்லாவற்றையும் விட மிகச்சிறப்பாக தன்னுடைய மகனை தன் காதுபடவே மென்டல் லூசு பய என்று சொன்னவரை கூட அந்த அன்னை மௌனமாகவே இருந்து சாதித்தாள். மௌனமாகவே இருந்து சாதித்து காட்டினாள். என் பிள்ளையை நான் ஒரு நாளும் விடமாட்டேன் என்று. வேறு யாரும் செய்ய முடியாத, நீங்களும் நானும் செய்ய முடியாத ஒரு செயலை அந்த பிள்ளையை லூசு பையன் சொன்னாங்க இல்லையா, அந்த லூசு பையனை நான் சும்மா விளையாட்டா தான் சொல்றேன், அவரை இறுதி வரை தன்னுடைய மடியிலே வைத்து கல்லறைக்கு கடைசியிலே அனுப்பியவள் அவள்தான். அந்த அளவிற்கு அன்பு பொழிந்தவள் அந்த அன்னை. அந்த அளவிற்கு வியாகுலங்களை தாங்கிக் கொண்டு, அந்த அளவிற்கு வியாகுலங்களோடு வாழ்ந்து நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு அருமையான தாயை நாம் பெற்றிருக்கிறோம். வாழ முடியும், வாழ வேண்டும் என்பதற்காக மீண்டும் உங்களுக்கு ஒரு நிகழ் ஒரு பகுதியை படித்து முடிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம், அதிலே பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை படிக்கிறேன். நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவர் ஆசிரியர் சொல்லுகிறார். நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை ஆசிரியர் சொல்லுகிறார். சொல்லி முடிக்கிறேன். நாமோ, நம்ம சொல்லுகிறார், நாம் கிறிஸ்தவர்களாகிய நாமோ பின்வாங்கி சென்று அழிவுறுவோர் அல்ல. ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்துவிட்டால் பின்வாங்கி சென்று அழிவுறுவோர் அல்ல, மாறாக நம்பிக்கையையும் வாழ்வையும் காத்துக்கொள்வோர் ஆவோம். ஆகவே ஓடி ஒளிந்து அழுது பிறண்டு, ஆ எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை, ஏன் இப்படி அப்படி இப்படின்னு பிறல்றதெல்லாம் வேண்டாம், தேவையில்லை. ஆண்டவர் நமக்கு அருமையான வாய்ப்புகளை தந்திருக்கிறார். மாறாக நம்பிக்கையையும் வாழ்வையும் காத்துக்கொள்வோம். பின்வாங்கி செல்ல வேண்டியவர்கள் அல்ல, ஓடி ஒளிபவர்கள் அல்ல நாம். எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை, எனக்கு ஏன் இப்படி, எனக்கு ஏன் அப்படி, எனக்கு ஏன் இந்த நோய், என்னுடைய கணவர் ஏன் இப்படி இருக்கிறார், என்னுடைய மனைவி ஏன் இப்படி இருக்கிறார், என்னுடைய குழந்தைகள் ஏன் இப்படி என்றெல்லாம் எப்படி எப்படி என்று கேட்பது வளர்வதற்கு உதவியாக கேளுங்கள், வாழ்வதற்கு வசதி செய்து தர கேளுங்கள், அது நல்லது. ஆனால் இந்த கேள்விகளை கேட்டே நம்மையே நாம் சுருக்கிக் கொள்ளக்கூடாது. அதைத்தான் வியாகுல அன்னை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாள். ஆகவே அந்த தன்னையோ அந்த அன்னையோடு இணைந்து நாம் ஜெபிப்போம். செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் நான் இதைத்தான் சொல்லுகிறேன். எனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அதை நினைத்து நான் வாழ்வதனால் சொல்லுகிறேன். ஒரே ஒரு முறை தான் வாழப்போகிறோம். மீண்டும் ஒரு முறை இந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கப் போவதில்லை. இப்பொழுது மணி பனிரெண்டு ஐந்தாகிறது. இனி நம் வாழ்க்கையில் பனிரெண்டு மணி கிடைக்கப் போவதில்லை. அழுதாலும் புரண்டாலும் பனிரெண்டு மணி கிடைக்கப் போவதில்லை.
ஆகவே இந்த ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு இல்லறமாக இருக்கட்டும், துறவரமாக இருக்கட்டும், தனியறமாக இருக்கட்டும், எந்த அறமாக இருந்தாலும் சரி, எல்லா அறத்திலும் சேர்ந்த நாள் முதல் இறுதியில் கல்லறைக்கு செல்லுகின்ற நாள் வரை வேதனைகள் உண்டு, சோதனைகள் உண்டு, அவமானப்படுத்தப்படுவோம், ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருப்போம். ஆனாலும் இவைகளுக்கு மத்தியிலும் வாழ முடியும், ஆண்டவரின் வலிமை என்று சொல்லி வாழ கற்றுக்கொள்வோம். ஒரே ஒரு முறை வாழ் வாழப்போகின்ற இந்த வாழ்வை சிறப்பாக வாழ்ந்து காட்டிய வியாகுல அன்னை நமக்கு உதவி புரிய வேண்டும் என்று செபிப்போம். கருவறை டு கல்லறை ஒரே ஒரு முறை தான் நடக்கப் போகிறோம். சாவை காட்டி பயமுறுத்துவது என்னுடைய பாணி அல்ல. சாவை காட்டி பயமுறுத்துவதற்காக வேலை நகரிலிருந்து நான் இங்கு வரவும் இல்லை. வாழ்வு எவ்வளவு உன்னதமானது என்பதற்காக சொல்லுகிறேன். வாழ்க்கை எப்படி வாழப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். எனக்கு கிடைத்த அனுபவங்களை வைத்து ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற அந்த வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வில் ஆண்டவர் பெரியவர், ஆண்டவர் வலிமையானவர், ஆண்டவர் வல்லவர், என் கால்களை பெண்மானின் கால்களாக மாற்றுவார், அவரே என் வலிமை என்று சொல்லி வாழக்கூடிய அந்த பற்றுறுதியை கொண்டிருந்த அன்னை கன்னிமரியாளைப் போல, வியாகுல தாயைப் போல ஏதாவது ஒரு நேரத்திலாவது வாழ்ந்து நாம் அந்த அன்னையை பின்பற்றி வாழ கற்றுக்கொள்வோம். நாம் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளையும் அந்த அன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் புரிவார். ஆமீன்.